அகன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் யமனானாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்துள்ளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியிலாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் உன் தொழும்பில் மார்க்கத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணனோடு நெய் கலந்த போல சிறந்த அடியார் சிறந்த அடியார் சிறந்த அடியார் என் சிந்தனையில் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமானே நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையின் தன்னை மறைந்திட மூடிய மாய இல்லை அறம் பாவம் என்னும் அரும் கைத்தால் கட்டி புறம் தோல் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் புடியில் மலங்க புலனை மஞ்சள் செய்ய விளங்குமனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியோருக்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கடல் காட்டி நாயிற்கடையார் என் தாயினும் சிறந்த எப்படி என்னுடைய தாயும் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே பாசமாம் பற்றறுக்கும் பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரியும் நெஞ்சில் வஞ்சம் கட பெறாது என்ற பெருங்கருணை பேராரே ஆறா அமுதே அளவே இல்லா பெம்மானே ஓதாதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றவனே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே அபயமாய் அல்லையுமா சோதியனே துன்னிலே தோன்றா பெருமை ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட
ரேடியோ ஆஃப் பண்ண சொல்ல. ரேடியோ ஆஃப் பண்ண.
எந்தை பெருமானே
எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் என்னுடைய காவலனே காக்கும் என்னுடைய காவலனை காண்பதற்கரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் என்ற தோற்ற சுடர்லியாய் சொல்லாத நுண்ணுருவாய் மாற்றமும் வையகத்தின் வெவ்வேறு வந்த தேற்றனை தேற்ற தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உண்ணாரமது உடையவனே வெற்றி விகார விளக்கம் கிடப்ப ஆற்றேன் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்து பொய்க்கெட்டு மெய்யானார் அவர்களை மீட்டு இங்கு வந்த வினைப்பிரிவு சாராமே கள்ள புலக்குழம்பை கட்டளிக்க வல்லானே நல் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனை தென்பாண்டி நாட்டானே தில்லையில் கூத்தனை தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பவனே இறைவா அல்லல் பிறவி அறுப்பவனே இறைவா ஓ என்று சொல்லதற்கே அறியானே ஓ என்று சொல்லதற்கே அறியானே சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து நமச்சிவாயா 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 நமச்சிவாயா. ஐயா எழுந்துரையா.
எழுப்பியா எழுப்பி விடியா இறைவா, இறைவா மகாதேவா, மகாதேவா, உமாமகேஸ்வரா, என் தெய்வமே ஈசனே, ஈசனே, ஈசா, ஈசா. அல்லல் பிறவி அறுப்பவனே இறைவா, அல்லல் பிறவி அறுப்பவனே இறைவா, நமச்சிவாயா, நமச்சிவாயா. எழுப்பியா சீக்கிரமாக எழுந்திரியா இறைவா, மகாதேவா, மகாதேவா. மற்ற பற்றெனக்கின்றி உன் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன், இனி பிறவாத தன்மை வந்தேன். கற்றவர் தொழிற்தும் சீர்கரை பாண்டி கொடும் நற்றவா பரிந்து இந்த பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளலை பெருக்கி உழப்பே இல்லை ஆனந்தமாய தேனினை சுரந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே, செல்வமே சிவபெருமானே, நீ எங்கிருந்து அருள்வது நீ ஈசனே நமச்சிவாயா, இங்கிருந்து எழுந்தருள்வாயா இறைவா, இறைவா நமச்சிவாயா, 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 ஈசா, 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 ஈசா. அப்பா எழுந்திருப்பா, எழுந்திரியா இறைவா, இறைவா நமச்சிவாயா, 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 நமச்சிவாயா. எழுந்திரியா, எழுப்பியா சீக்கிரமா இறைவா, மகாதேவா, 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 இறைவா.
தருபவனே, ஆனந்த தாண்டவம் ஆடுபவனே, அனைத்திற்கும் முன்னவனே, அகிலத்தை எல்லாம் ஆண்டு.
இறைவா நமச்சிவாயா இறைவா.
டிஃபன் பண்ணியா?
சர்வேஸ்வரா இறைவா.
அவன் வந்து வந்து போகிறாங்க பொழுது.
ஐயா.
என்ன இதுக்கப்புறம் எங்கே சொல்லுவேன்?